கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டின் கடைசி நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 116ஆம் சங்கீதத்திலே 12, 13வது வசனம். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். என் அன்பு இறை மக்களே, இந்த 2024ஆம் ஆண்டை ஆண்டவர் இன்றைய நாளோடு கடக்க உதவி செய்ய போகிறார். நாளை தினத்திலே ஒரு புதிய ஆண்டு, 2025ஆம் ஆண்டு, நாம் ஆவலோடு எதிர்நோக்கிற அந்த ஆண்டை நன்மையின் ஆண்டாக மாற்றுவார் என்பதிலே சந்தேகமில்லை. இந்த ஆண்டு முழுவதுமாக, 2024ஆம் ஆண்டை முழுவதுமாக ஆண்டவர் நம் கூடவே வாழ்ந்து வந்திருக்கிறார். அதுதான் சங்கீதக்காரன் அழகாக இந்த வசனத்தை பதிவு செய்கிறார். என் வாழ்விலே செய்த ஆண்டவருக்கு உபகாரங்களுக்கு நான் எப்படி நன்றி செலுத்துவேன், நான் எதை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவருடைய நாமத்தை பறைசாற்றுவேன் என்ற ஒரு வெளிப்பாட்டை இங்கு சங்கீதக்காரன் வெளிப்படுத்துகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும், ஆண்டவர் நம்மிடத்தில் அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார், அவர் நம்மை நினைக்கிறார், ஆபத்து காலத்தில் துணை இருக்கிறார், இதுவரைக்கும் நம்மை கைவிடவில்லை. நாம் சோர்ந்து போன நேரங்களிலே, துக்கப்பட்ட நேரங்களிலே, அழுத நேரங்களிலே அவர் வேடிக்கை பார்க்காமல் நம்மோடு எல்லா சூழ்நிலையிலும் இருந்து நம்மை விடுவித்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நாம் எந்த காரியத்தை செலுத்துவோம்? நம்மிடத்திலே பணத்தையோ பொருளையோ அவர் எதிர்பார்ப்பது அல்ல. ஆண்டவருடைய ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு ரட்சிப்பை வெளிப்படுத்த வேண்டும். நாம் ஆண்டவரிடத்திலே பெற்ற ரட்சிப்பை மற்றவர்களுக்கு அந்த ரட்சிப்பை வெளிப்படுத்துகிற கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த ஆண்டு முழுவதும் நடத்தின ஆண்டவர் தொடர்ந்து எதிர்காலத்திலும் நம்மை நடத்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆகையினால் நம்ம இடத்தில் அவர் எதிர்பார்ப்பது, ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நீ அநேக மக்களுக்கு சாட்சி பகிரு. அதுதான் கடவுள் விரும்புகிறார். இதுவரைக்கும் ஆண்டவரிடத்திலே பெற்ற ரட்சிப்பை நாம் எந்த அளவுக்கு பயன்படுத்தியிருக்கிறோம்? இதையெல்லாம் சிந்தித்து ஆராய்ந்து பார்த்து பிறக்கிருக்கிற புதிய ஆண்டிலே ரட்சிப்பை வெளிப்படுத்துகிற மக்களாய், சாட்சி பகிர்கிற மக்களாய், உண்மையான மக்களாய், ஆண்டவருக்கு பிரியமான மக்களாய் இந்த உலகத்திலே வாழ்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.